அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு நம் குடும்பத்திற்கு ரொம்ப ரொம்ப அவசியமான பதிவுங்க. எல்லோருடைய வீட்டிலும் இந்த ஒரு பொருள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ பதிவுக்குள்ள போகலாம். இந்த ஒரு பொருள் இல்லாமல் எந்த ஒரு வீடும் இருக்க முடியாது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதாங்க குப்பை டப்பா. ஆனால் குப்பை டப்பாவுக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். ஆனால் குடும்பத்தில் ஏற்படுகின்ற பல பிரச்சனைகளுக்கு நமக்கே தெரியாத இந்த காரணத்தில் இந்த குப்பை டப்பாவும் வருது. நம்ம நிறைய பூஜைகள் பண்ணுவோம், நிறைய பணம் சம்பாதிப்போம். ஆனாலும் வீட்டுக்குள்ள கணவன் மனைவி இடையே சண்டையாகட்டும், இல்லை குழந்தைகளோட பிரச்சனைகளாகட்டும், இல்லைன்னா சொல்ல முடியாத காரணத்தினாலும் வர பிரச்சனைகளாகட்டும், இல்லை பண வரவுல தடை, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை நம் வீட்டில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்முடைய வீட்டில் குப்பை டப்பா மட்டும் கரெக்டான திசையில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாம் செய்கின்ற சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்முடைய வீட்டையே பாதிக்கும். அதனால் நம்முடைய வீட்டில் குப்பை டப்பா எந்த இடத்துல வைக்கலாம், எந்த திசையில் வைக்கலாம் அப்படின்னு, எந்த திசையில் வச்சா குடும்பத்திற்கு நல்லது அப்படிங்கிறதையும், நல்ல சுபிட்சங்கள், பணவரவு, முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்படும். எந்த திசையில் நம்ம வைக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரியான அற்புத தகவல்களை பார்க்க போறீங்க. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்க அன்பர்கள் மற்றும் நண்பர்கள் போன்றோருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். வாங்க இப்போ பதிவுக்குள்ள போகலாம். நிறைய பேருக்கு குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆனால் பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் இல்லை. எந்த பூஜைகள் பண்ணியும் எங்களுக்கு பிரச்சனைகள் தீர மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க உங்க வீட்டோட குப்பை டப்பா மட்டும் சரியான திசையில் இருக்கான்னு மட்டும் பாருங்க. குப்பை டப்பால என்ன இருக்கு அப்படின்னு நினைக்கவும், ஆனா குப்பை டப்பாவோ ஒரு குடும்பத்தோட எல்லா விஷயங்களும் இருக்குங்க. நம்முடைய குடும்பத்தினுடைய ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், நம் வீட்டில் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு கூட நம்ம குப்பை டப்பா வைக்கிற திசை கூட காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி நிறைய பேர் வீட்டுல குப்பை டப்பா உள்ளே கழுவிய பல நாள் ஆகியிருக்கும். திறந்து பார்த்தாவே அப்படி ஒரு வாடை அடிக்கும். அதனால தயவு செய்து இனிமேல் யாருமே குப்பை டப்பாவை இந்த மாதிரி வைக்காதீங்க. ஏனென்றால் குப்பை டப்பாவை வாரத்திற்கு ஒரு முறையாச்சும் நிச்சயமாக குப்பை டப்பா கழுவியே ஆகணும். ஏனென்றால் அதில் இருக்கக்கூடிய எறும்போ, கொசுவோ, ஈயோ கண்டிப்பாக நம்ம வீட்டில் செய்த சாப்பாடு ஏதாவது திறந்து வைத்தோம் அப்படின்னா அதன் மூலியமாக இந்த ஈக்களோ இல்லை கொசுவோ இல்லை எறும்புகளோ வந்து நம்ம திறந்து வைத்திருக்கிற உணவில் வந்து உட்கார்ந்துச்சுன்னா அதனால் நமக்கு உடல் உபாதைகள், வியாதிகள் வரும் அப்படின்னது அறிவியல் பூர்வமாக சொல்லப்பட்டு இருக்கு. அதனால் எப்போ குப்பை டப்பாவை நீங்கள் வச்சிருந்தாலுமே கழுவி சுத்தமாக வைக்கவும். அதுவும் மூடி போட்டு குப்பை டப்பாவை வைக்கிறது தான் உடல் ஆரோக்கியத்திற்கும் குடும்பத்திற்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் அந்த குப்பையை அப்படி திறந்தே வைக்கிற அதனால் அதில் இருக்கக்கூடிய அந்த கொசுக்கள் வந்து நம்மளை கடிக்கிற அப்பவும், இல்லைன்னா குழந்தைகளை கடிக்கிற அப்பவும், சாப்பாட்டில் போய் வந்து உட்கார்றப்பவும் நம் உடம்புக்கு உபாதைகள் ஏற்படும். அதனால் நம் குடும்பத்திற்குத்தான் பாதிப்பு அதிகம். அதனால் நாம் எவ்வளவு காசு பணங்கள் செலவு பண்ணினாலும் சரி, குப்பை டப்பாவுக்கு அப்படி அதிகமாக செலவாகாது. பார்த்தீங்கன்னா தெரியும், மூடி போட்ட குப்பை டப்பாவை வாங்கி வச்சுட்டா குடும்பத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நிறைய வீட்டில் வந்து ஒவ்வொரு ரூம்லேயும் குப்பை டப்பா வச்சுருப்பாங்க. குழந்தைகள் ஸ்டடி ரூமில் போய் பார்த்தீங்கன்னா பசங்க ஷார்ப் பண்ணினதை போடுறதுக்கு மாதிரி ஒரு குப்பை டப்பா இருக்கும். அது அப்படி திறந்த மேனிக்கு வெறும் பசங்க பேப்பர் சேகரித்து போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி பெட்ரூமில் நிறைய பேர் வீட்டில் குப்பை டப்பா வச்சுருக்குவாங்க, பழக்கம் இருக்கும். ரொம்ப வயசானவங்க மருந்து மாத்திரைகள்லாம் போட்டிருப்பாங்க. இல்லைன்னா தலைமுடியை சீவுறோம் அப்படின்னா அந்த தலைமுடியை கூட அதுக்குள்ளே போட்டிருப்பாங்க. அதுவும் திறந்த மேனிக்கு அப்படியே இருக்கும். இது மாதிரி நாம் படிக்கின்ற ரூமில் குப்பை டப்பா இருந்துச்சுன்னா நிச்சயமாக அது நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் கொண்டு வரும், எதிர்மறை ஆற்றலை வெளிப்படுத்தும். அதாவது ஒன்றுமே இருக்காது, ஆனால் மனசு வந்து ஒரு மாதிரி தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சுக்கிட்டு இருக்கும். ஏனென்றால் இப்படி மனநிலை சார்ந்த பிரச்சனைகளுக்கு இப்படி குப்பை டப்பாவை நம்ம படிக்கின்ற ரூமில் வைக்கிறதுனால தான் காரணமும் சொல்லப்படுது. இல்லை என்றால் நீங்கள் கட்டாயமாக பெட்ரூமில் குப்பை டப்பா வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெளியில் வறண்டா, பால்கனி இப்படி வேற இடத்தில் வச்சுக்கலாமே தவிர பெட்ரூமில் வைக்கவே கூடாது. அதே மாதிரி சாமி ரூமில் குப்பைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சாமி ரூமுக்குள்ளே வச்சுருப்பாங்க. அதிலும் பழைய பூ, திரி இது போன்றெல்லாம் போட்டிருப்பாங்க. இப்படி சாமி ரூம்லையும் இப்படி குப்பைகளை வைக்கவே கூடாது. அடுத்த விஷயம் நம்முடைய அடுப்படி. அடுப்படியில் நிறைய பேர் வந்து குப்பை டப்பாவை வந்து அது குப்பை டப்பாவை கட்டாயமாக அங்கு வைக்கணும், அதனால் வச்சுருப்பாங்க. நாம் என்னதான் சுத்தமாக வைக்கணும்னு நினச்சாலுமே ராத்திரியில் வேலையில் முடிகிற வரைக்குமே ஏதாச்சும் சின்ன சின்ன குப்பைகள் வந்துட்டே இருக்கும். அப்படி வேறு வழியே இல்லாதனால அந்த குப்பைகளை அந்த இடத்தில் வைக்கணும், எந்த திசையில் வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்குவோம். குறிப்பாக நமக்கு எந்த வீட்டுடைய வடக்கு திசை, வடக்கு திசையானது முழுக்க முழுக்க பாசிட்டிவ் வைப்ரேஷன். அது மட்டும் இல்லாமல் அது வந்து குபேரன் திசை அப்படின்னு சொல்லப்படுது. கிழக்கு திசையில் சிவபெருமானே குடியிருப்பதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் வடக்கு திசை மற்றும் கிழக்கு திசை இந்த இடத்துல குப்பை தொட்டியை எக்காரணம் கொண்டும் வைக்கவே கூடாது. அப்படி அதையும் மீறி நம்ம வச்சிருந்தோம்னா நம்ம குடும்பத்திற்கு தேவையில்லாத எதிர்மறை ஆற்றல்கள், அது மட்டும் இல்லாமல் பொருளாதார பிரச்சனைகள், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆரோக்கிய பிரச்சனைகள் இது எல்லாமே அதிகரிக்குமாம். அதே மாதிரி நாம கிழக்கு திசையிலும் குப்பை தொட்டியை வைக்கவே கூடாது. ஏன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மன அழுத்தமானது அதிகரிக்கும். ரொம்ப அவங்க எல்லாருடைய இருந்தாலுமே தனியாக அவங்க மட்டும் தனியாக வந்துட்டு லோன்லியாக இருக்கிற மாதிரி இருப்பாங்களாம். அதனால் நாளடைவில் மன அழுத்தமானது அதிக அளவில் ஆயிருமாம். அதனால் கிழக்கு திசையில் நீங்கள் எக்காரணம் கொண்டும் குப்பை தொட்டி வச்சிங்கன்னா குடும்பத்தின் முன்னேற்றத்தில் அந்த பாதிப்புகளை ஏற்படுத்தும், தடைகளை உண்டாக்கும். அதே மாதிரி தென்கிழக்கு திசை, அதாவது மங்களகரமான திசை, அக்னி மூலை, அந்த நெருப்போட இடம்னு கூட சொல்லுவாங்க. அந்த மூலையில நாம குப்பை தொட்டி வச்சோம் அப்படின்னா வருமானங்கள் ஆனது நமக்கு கம்மியாக ஆரம்பிக்கும். தேவையில்லாத செலவுகள் நம் குடும்பத்தில் அதிகரிக்க ஆரம்பிக்குமாம். அதே மாதிரி தெற்கு திசை எப்பவுமே வந்து தெற்கு திசையானது யமனுக்குரிய திசைதான். இந்த இடத்துல குப்பை தொட்டி எக்காரணம் கொண்டு வைக்கவே கூடாதுன்னு சொல்லப்படுது. நாம வச்சுட்டோம்னா வறுமையானது குடும்பத்துல அதிகரிக்குமாம். அது மட்டும் இல்லாமல் நெகட்டிவ் எண்ணங்கள் தேவையில்லாமல் வீட்டுக்குள்ள அதிகரித்து கொண்டே இருக்கும். தொழிலே பண்றோம்னாலும் அந்த தொழில பல பிரச்சனைகள் உருவாகி ரொம்ப தொழில் முடக்கத்தை உண்டாக்குமாம். அதே மாதிரி தென்மேற்கு திசையில் குப்பை தொட்டியை வச்சாலும் குடும்பத்திற்கு நல்லது கிடையாதுன்னு சொல்லப்படுது. இப்படி எல்லா மூலையிலுமே நம்ம வேணாம் வேணாம் அப்படிங்கிறோம். இப்போ எந்த திசையில் வச்சாதான் குடும்பத்திற்கு நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக வாஸ்து பிரகாரம் படி குப்பை தொட்டிகளை வடமேற்கு திசையில் நாம் வைக்கிறது அப்படிங்கிறது மிகச்சிறந்த இடம். ஏனென்றால் நாம் வீடு கட்டுறோம் அப்படின்னா அந்த வடமேற்கு, அதாவது நார்த்து வெஸ்ட்டு அந்த இடத்தில் தான் செப்டிக் டேங்க் வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கழிவுநீரெல்லாம் போகக்கூடிய தொட்டியும் அங்கே தான் வந்து வச்சுருப்பாங்க. அந்த குப்பை தொட்டியிலே வடக்கு சார்ந்து வைக்காமல் மேற்கு சார்ந்து வடமேற்கு பகுதியில் வைத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் கூடுதலான விசேஷம். அந்த இடத்துல குப்பை தொட்டியை வச்சுட்டு நம்ம எடுத்து மாத்துறப்போ நம்ம குடும்பத்தில் பல பல பிரச்சனைகள், அதாவது பண பிரச்சனைகள், வேற எந்த பிரச்சனையானாலும் வேறு எதுவும் வராமல் பணம் வருவதற்கான தடயங்களை முறியடிக்கக்கூடிய ஒரு விடயம்தான். அதனால நிச்சயமாக குப்பைகளை நீங்கள் அந்த இடத்தில் வையுங்க, அதுதான் பெஸ்ட். இப்போ நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்கலாம். இப்போ சொந்த வீடாக இருந்தால் நீங்கள் சொல்கிற மாதிரி விஷயம்லாம் பார்த்து பார்த்து பண்ணலாம். இதே வாடகை வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா வேற இடமே இல்லை, இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் தான் கீழே ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க. இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வீட்டிலேயே வந்து அப்படி வடமேற்குன்னு ஏதாவது ஒரு இடம் பார்த்துக்கோங்க. அப்படி வடமேற்குல சின்னதாக ஒரு டப்பா மாதிரி வச்சுட்டு அப்படி வெளியே கொண்டு போய் அந்த குப்பைகளை நாம் டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி வீட்டோட என்ட்ரன்ஸில் குப்பை வைக்கிறது, அதாவது வெளியிலிருந்து யாராவது வருகிறப்போ டக்குன்னு கண்கள் படுற மாதிரி குப்பை தொட்டி வைக்கிறது, அந்த குப்பையை அப்படி ஓப்பனாக வைக்கிறது. அந்த மாதிரி விஷயம் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக நெகட்டிவ் வைப்ரேஷன் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. குப்பை டப்பா கூட நாம் ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய குப்பை டப்பாவை வாங்கிக்கோங்க. அப்படின்னா அது வாஸ்து ரீதியாக குடும்பத்திற்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். மற்றபடி மஞ்சள், ரெட் இந்த மாதிரி கலர்ஸ் அவாய்ட் பண்ணிட்டு ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய குப்பை டப்பாவை யூஸ் பண்ணினோம் அப்படின்னா வாஸ்து ரீதியாக குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஒரு டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ராத்திரியில் குப்பைகளை தூக்கி போட முடியாது. அப்படி கிச்சனில் குப்பை வச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க மூடி போட்ட குப்பை டப்பாவை யூஸ் பண்ணி கிச்சனில் வடமேற்கு திசையில் அந்த குப்பை டப்பாவை வச்சுக்கலாம். சின்ன சின்ன டிப்ஸ் தான். வெறும் குப்பை டப்பா தானே அப்படின்னு நாம் நினைப்போம். ஆனால் நிறைய விஷயங்கள் நமக்கு குப்பை டப்பாவில் இருக்குங்க. அதனால் சின்ன சின்னதாக ஒரு மாற்றங்கள் நம் குடும்பத்திற்காக செய்து வாருங்கள். கண்டிப்பாக இந்த சின்ன மாற்றங்கள் நம்முடைய வீட்டுக்குள்ள பெரிய நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். அதனால் குப்பை டப்பாவை உங்கள் வீட்டில் எந்த இடத்துல வச்சிருக்கீங்கன்னு பார்த்துட்டு நாம் சொல்லுகின்ற முறையில் நீங்கள் செய்து பாருங்கள். வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் சரி நல்லதொரு முன்னேற்றம், பணவரவு, நிம்மதி, சந்தோஷம் இது எல்லாமே ஏற்படும். சரி நண்பர்களே, இன்னைக்கான பதிவு இவ்வளவுதான். இந்த பதிவானது உங்கள் எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருந்துருச்சுன்னா ஒரு லைக் போட்டுட்டு நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். வேறொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.